சிறப்பான ஒரு நிகழ்வு நாளை நடைபெறுகிறது. நமது மாவட்ட ஆட்சித்தலைவரும் தருமபுரி மாவட்டத்தில் நாள் நாளை உள்ளூர் விடுமுறையாக அறிவித்தார். நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் ஆடிப்பட்டம் தேடி விதை என்று நம்ம விவசாயிகள் எல்லாம் கொண்டாடி கொண்டும் இந்த நேரத்தில் நம்ம வேளாண்மைத்துறை அமைச்சர் இங்கே வந்து இந்த ஆடிப்பெருக்கு விழாவை கொண்ட துவக்கி வைக்கிறார். அந்த வேளையில் தருமபுரி மாவட்டம் இந்த ஆண்டு மழையின் அளவு குறைந்து பெய்துள்ளது. கடந்த ஆண்டு கட கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக அதிகமான மழை பெய்து இந்த ஆண்டு குறைவு. ஆனால் கர்நாடகத்தில் பெய்த மழையின் காரணமாக காவிரியில் இங்கிருந்து பார்த்தால் வெள்ள பெருக்கு எடுத்து ஓடுகிறது. மேட்டூர் அணை நிரம்பி வழிந்தோடுகிறது. நேற்று மேட்டூர் சென்ற பொழுது பார்த்தேன், இரண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் கடலுக்கு வீணாக போகிறது. நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் தமிழக முதல்வரும் பல்வேறு வகையில் நாங்கள் சட்டமன்றத்திலும் கோரிக்கை வைத்தோம். மாண்புமிகு அமைச்சருக்கு நன்றாக தெரியும், அவரும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு தருமபுரி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து ஏரி குளங்களுக்கும் ஒகேனக்கலில் இருந்து பதினாறு கிலோமீட்டர் மட்டும் ப அந்த நீரேற்று பம்பு அமைத்தால் ஒரே ஒரு இடம் மட்டும் போதும். பதினாறு கிலோமீட்டர் நேற்று மேச்சேரியில் ஒரு ஏரிக்கு போயிருந்தேன். அந்த காவிரி உபரி நீர் போய் பார்க்க அந்த ஏரி ரப்புது பாதி. பார்த்தா எனக்கு நம்ம மாவட்டத்தை உள்ள நுழையுது, சேலம் மாவட்டம் போகிற ஏரி இருப்பது. அதனால் மண் அமைச்சர் இந்த ஒகேனக்கல் உபரி நீரை நிறைவேற்றி தர அனைவர் சார்பாகவும் மாவட்ட மக்களுடைய அனைவர் சார்பாகவும் நன்றியோடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த ஒகேனக்கல் சுற்றுலா பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நமது பெண்ணாகரம் சட்டமன்ற மரியாதைக்குரிய ஜி கே மணி அவர்கள் பல்வேறு வகையில் சுற்றுலா அமைச்சர், நமது மாண்புமிகு வேளாண் அமைச்சர், கலெக்டர், மாவட்ட ஆட்சியரும் தொடர்ந்து வலியுறுத்தி இருபது கோடி நிதி ஒதுக்கீடு பெற்று அந்த பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. பணி நடைபெறுவது மட்டுமல்லாமல் அந்த பணி முடிந்த பிறகு ஒன்றிய ஒன்றிய குழுவாகட்டும் சுற்றுலா அலுவலர்களாகட்டும் அந்த பணிகளை பராமரிப்பாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒகேனக்கலில் பல்வேறு வகையில் இப்போ நாம் இருக்கிற இடத்துல ஆரணி பூங்கா அமைக்கப்பட்டது, நமது நிறைய பெரிய பூங்கா, ஆனால் அதை பராமரிக்கலை, இப்போ போயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலியமாக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறார். அந்த அடிப்படையில் அனைத்து பணிகளையும் பராமரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் தனியாக ஆட்கள் நியமித்து ஒகேனக்கல் சுற்றுலா இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களையும் கவரும் விதத்தில் எந்த வித இங்கே வந்தால் பாதுகாப்பு இருக்கிறது, அந்த பாதுகாப்பு இருக்கிறது என்ற ஒரு இதோடு நம்ம உற்பத்தி இது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றுலா பகுதி அனைத்தையும் எப்படி ஒரு பிளாஸ்டிக் ஒரு சின்ன தூய் இது கூட இருக்கக்கூடாது, முழுமையாக அதிகமான கண் இது போட்டு நமது மாவட்ட ஆட்சியர் பிளாஸ்டிக் இல்லாத இந்த ஒகேனக்கல் சுற்றுலா பகுதி அமைக்க வேண்டும். பிளாஸ்டிக்கோட மதுவும் இல்லாமல் அங்கே செக் போஸ்டில் மது குடிச்சிட்டு வந்து பிடிக்கிறாங்க. ஆனால் உள்ளே விடும்போதே மது இல்லாமல் விட்டால் நல்லாயிருக்கும். தெரிவித்துக்கொண்டு இந்த சுற்றுலா தலம் அனைத்து மக்களும் பாதுகாப்போடு எந்த பயமின்றி வருவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கும் கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் ஆடி பெருக்கு விழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நமது மாவட்ட ஆட்சியர் முயற்சினால இப்போ முன்னாடி கூட முளைப்பாரி பசுமையாக இருக்கிறது. எப்படி முளைப்பாரி அவங்க, ஏன்னா அவங்களும் பிஎஸ்சி விவசாயம், நமது அமைச்சரும் விவசாய அமைச்சர், அதனால் சிறப்பாக செஞ்சாங்க. அந்த அடிப்படையில் நமது விவசாயமும் இதை போல செழிக்க வேண்டும். மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சர் பல்வேறு நம்ம மாவட்டத்துக்கு ஒதுக்கி தருகிறார். அந்த அடிப்படையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம விவசாயிகளுடைய கோரிக்கையான காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றி தர உங்கள் சார்பாக அன்போடு கேட்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருந்து க கல்லணை வழியாக தமிழகம் முழுவதற்கும் விவசாயத்திற்கு பெரிதும் பயன்படுகின்ற இந்த ஒகேனக்கல் ஆறு நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய முயற்சியாலும் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஜப்பான் நாட்டிற்கு சென்று நிதி உதவியினை பெற்று தவிக்கின்ற வாய்க்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்ற அளவில் தருமபுரி மாவட்டத்திற்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை பெற்று தந்தார். அந்த திட்டம் இப்பொழுது தருமபுரி மாவட்டம் மட்டுமல்ல, கிருஷ்ணகிரி, வேலூர் வரை மக்களுக்கு குடி தண்ணீருக்காக பயன்படுகின்றது. ஆகவே அந்த திட்டத்தை இன்றைக்கு நமது தருமபுரி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் நமது கழகத் தலைவர் அவரிடம் எடுத்து கூறி இதே திட்டத்தினை விரிவாக்கி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கும் நிதி வழங்கி அதனை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய தருமபுரி மாவட்டம் எப்பொழுதும் வறட்சியான மாவட்டம். அந்த மாவட்டம் வளமையான மாவட்டம் ஆக வேண்டும் என்றால் மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் மட்டும்தான் முடியும். அந்த வகையில் மழைக்காலங்களில் ஒகேனக்கல் ஆற்றிலிருந்து வீணாக கடலில் செல்கின்ற அந்த உபரி நீரை எங்களுடைய மாவட்ட மக்களுடைய விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஏரிகளுக்கு ராட்சத குழாய்கள் மூலம் நீரேற்றி விவசாயிகளுடைய வாழ்வில் நீங்கள் பால் வார்க்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அதே கோரிக்கையை நான் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட பொழுது எங்களுடைய இளம் தலைவர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் தேர்தல் பிரசாரத்திலே நிச்சயம் அந்த திட்டம் நிறைவேற்றுவதற்கு பாடுபடுவோம் என்று உத்தரவாதம் அளித்து சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் நேற்றைக்கு கூட நான் நாடாளுமன்றத்தில் நமது சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து, சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் அவர்களை சந்தித்து ஒகேனக்கல் சுற்றுலா தலம் உலக தரம் வாய்ந்த சுற்றுலா தலமாக அமைய வேண்டும், அதற்கு நீங்கள் நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று நமது மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அவருடைய அமைச்சர் அவருடைய வழிகாட்டுதல் பேரில் அமைச்சரை சந்தித்து கேட்ட பொழுது நிச்சயம் மாநில அரசுடன் இணைந்து இந்த திட்டத்தினை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த திட்டத்திற்கான பணிகளை இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள் கேட்டு பெறுகின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு குடிநீருக்காக பயன்படுகின்ற ஒகேனக்கல் அந்த உபரி நீர் விவசாயிகளுடைய வாழ்க்கைக்கும் பயன்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.